ஆண்டு வரும். எவ்வளவு பேர் பாப்பாங்க? பாபா.
என்ன பண்ணாப்பா இந்த பைத்தியார வேலைக்கெல்லாம் எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
என்ன முட்போச்சு தெரியுமா? அங்க போனா தான் தெரியும். வா வா.
இந்த பையன் என்ன பண்ணாப்பா?
ஆரம்பா மறந்து. பணத்துக்காக மனச மறந்து அவன் கூட போனியே. படுத்தவா அவன் எடுங்க வா. நான் எடிட் பண்ணி வெள்ளை ஆக்கும் வா. அது வெள்ளை வெள்ளை ஆக்கலாம். பணத்துக்காக மனச மறந்து அவன் கூட போனியே. தங்கமான மனச மறந்து அவன் கூட போனியே. நான் ஊருக்கு போன போ நீ அவன் கூட போனியே.
எவன் கூட போனேன்?
நான் ஊரிருந்து வரக்குள்ள நீ அவன் கூட போய் இருந்தியே. இப்ப நீ வா. சீ சீ சீ. குமாரி ஒரு சீ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் சர்வதேச பெண்கள் தினத்தினை முன்னிட்டு எங்களுடைய கதிரவன் ரசிகர், எங்கள் உறவு சேர்ந்த ஒருவர் சேகலாதன் அருளம்பலம் என்பவர் இதற்கான அனுசரணை வழங்கியிருக்கிறார். இரண்டு இடங்களிலே இன்று நாங்கள் இந்த நாடகங்களை நிகழ்த்தி இருக்கின்றோம்.
எனக்கு நானே பள்ளிக்கு போக மாட்டேன். அவன் குமாரி சுசாந்தன் யுவராஜெல்லாம் பள்ளிக்கு வாரல. அவனே கல்யாணம் கட்டிட்டானே, வேலைக்கு போய் நிறைய காசு காட்டினானே, பொக்கெட் நிறைய காசு. அவன் டீச்சர் போனா டீச்சர் அடிக்கிறான். நான் பள்ளிக்கூடம் போறல, எனக்கு ஏலாம்.
அதான் பள்ளிக்கு போனா டீச்சர் அடிக்கிறாவு, வீட்டை வந்து அம்மா அப்பா அடிக்கிறாவு.
ஓ
நீ கல்யாணம் கட்டினா கொஞ்சம் அடிப்ப.
எனக்கு ஏலா, நான் பள்ளி போக மாட்டேன் மாமா, எனக்கு ஏலாம்.
பூவால குட்டி கண்டு குட்டி, பூவால குட்டி கண்டு குட்டி, ஓடி வாடா செல்ல. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? What is the problem?
மாமா
மாமா சொல்லு என்ன?
அவன் பிறகு எல்லாரும் வேலைக்கு போய் கொஞ்ச காசு வச்சிருக்கானே.
பிரகாசி அவன் கந்த போடுகிற பேரன்.
ஓ ஓ கிழங்கு பொடி படையெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிடுறானே.
ஒன்று வர தீபம் போகட்டும் பாக்குறான் மாதிரி ஒண்ணு. சொல்லு.
நான் பள்ளிக்கு போறல மாமா, நான் பள்ளிக்கூடம் போறல.
பள்ளிக்கு கேளுங்க மினே. இவன்ட வகுப்பு 8ஆம் ஆண்டு படிக்கிற பிரகாஷ் என்ன காசு வச்சிருச்சா கையில. அடுத்த பிரச்சனை கேட்டுக்கொள்ளுங்க. அம்மாமார் அக்காமார் கவனிங்க. அடுத்த இவன் யுவராஜா சொல்லு.
அவன் மண் தூக்க போறவன்.
மண் தூக்க போறான், மேலே போறான். அடுத்தவன் சொல்லு.
நிசாந்தன் அவன் கல்லு வாடியில வேலையிறான்.
கல்லுவாடி.
ஓ, இப்ப மூணு பேர் தான் வேலையிறானே, நானும் வேலைக்கு போறோம்.
அடுத்தவன் சொல்லு. குமார், குமார் என்ன படிச்ச குமார்?
ஜெயக்குமார்.
ஓ,
அவன் கல்யாணம் கட்டிட்டான்.
எத்தனை வயது?
15 வயசு.
15 வயது. ஒவ்வொரு பிரச்சனையை பாருங்க, ஊருக்கு இருக்கு இந்த பிரச்சனை எல்லாம். 15 வயதுல குமார் கல்யாணம் கட்டித்தான்.
எல்லாரும் கல்யாணம் கட்டிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன்.
அப்ப உனக்கு பைத்தியம் முடிஞ்சிது. அப்ப உனக்கு பைத்தியம் முடிஞ்சிது.
இல்ல மாமா, நானும் கல்யாணம் கட்ட போறேன்.
அடு வீட்டில இந்த போனில நம்ம அங்கெஞ்ச பாக்குற நாடகங்கள்ல தேவையில்லாத கதைகளால இதை கொட்டி நின்று கேட்டுருக்கிற உங்களை மாதிரி சின்ன பிள்ளைகள் இந்த கதை கதைக்க ஆரம்பிக்குது. நம்ம சிரிக்கிறோம், சிரிக்கிற விடயம் இல்லை. ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயற்பாடுகளும் கவனமா செய்யணும். படிக்கிற வயெல்லாம் படிக்கணும், சரிதானே? பாரு, கட்டிக்கார பிள்ளைகள் ஓயல் கருத்தரங்கு முடிய வந்திருக்கீர்கள். எல்லாம் நைனை எடுக்குங்கள். என்ன
நான் எடுக்க மாட்டேன், எனக்கு பள்ளி போறேன்.
அவன் எடுக்க மாட்டான், அவன் நைனை எடுக்க இப்ப முடிவெடுத்து அப்ப என்ன செய்ய போறா?
எனக்கு நான் போய் வேலைக்கு போறோம், கல்யாணம் கட்ட போறோம், அப்பா போறோம்.
என்னென்றால் இதுதான் சமூக சீரழிவு. சின்ன பொடி என்ன மனசுல ஒரு கூடாத என்ன உருவாகிருக்கு. நம்ம சரி நீ போம, நீ வீட்டை வாரம்
ஓ,
ஆள் இருக்கிற சைஸு கல்யாணம் கட்டியா?
உங்களோட அப்பா சரியான்னு சொல்லித்தாரு. நீ படிக்கப்படா, பள்ளிக்கு போப்ப, வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
ஆறு சொன்னேன், நான் படிக்க தம்ப வந்து நான் கல்யாணம் கட்ட மாட்டேன்.
ஆறு
வந்துருவாங்க கல்யாணம் கட்டி அங்கால அங்க ஆட்டாங்க.
என்ன,
என்ன நீங்க பின்னுக்கு முன்னுக்கு திட்ட போங்க பாப்பாங்களே.
நான் தான் அவனை கட்டுறேன்.
ஆள் இருக்கிற சைஸ் கட்ட வந்து
சைஸ் என்னத்தை பாக்குறா?
எத்தனை வயசு உங்களுக்கு?
15.
15 வயசுல கல்யாணம் தேவைப்படுது.
ஓ, நான் நல்லா உழைப்பேன்,
நல்லா உழைப்பாரு.
நான் நல்லா பார்ப்பேன்.
இவனுக்கு மட்டும் போகணும், மூன்று கொண்டு சோறு. நாங்கள தாய் மாமனுக்காக தான் பின்னால திருறோம். டேய் உன் என்ன சொன்னா
மாமா அவங்களோட அப்பாவோட காய்ச்சி அவங்களோட அப்பா எல்லாம் சரியாண்டித்தாரு.
அப்பாடு கைத்தியா விஷயம் ஏற்கனவே முடிஞ்சு.
ஓ
நீ போமனு நீ சொல்ல மாட்டான். கொஞ்சம் வளர்ந்த பொடியும் என்று பாக்குறோம். இல்லாட்டியும் பாக்குறோம்.
சொல்லுங்கப்பா.
உனக்கு எத்தனை வயது?
இப்பதான் 14 வயசு.
14. 14 15, 14 தாண்டி தாண்டியா?
ஓ, 14 தாண்டி.
என்னண்டா அப்பா ஒரு மாப்பிள்ளை உண்டு பாத்துருக்கியா? இருங்க இருங்க, அரைஞ்சு எரிவுள்ள எரிவுள்ள.
யாருக்கு அப்புறம்
அப்ப ஒரு சோக்கான மாப்பிள்ளை பார்த்துருக்கான். சும்மா அண்ணாந்து பார்க்கணும் மாப்பிள்ளண்டா. கண்ட்ரி பண்ண வைக்கும் மாப்பிள்ளைய. ஆள் சோக்கான ஆள், வடிவான ஆள் மாப்பிள்ளை. என்னண்டா இந்த பின்னர் கல்யாணம் ஒழுங்கு இருக்கணும்.
கல்யாணமா? யாரு கல்யாணம்?
இஞ்சளவா பின்னரம் கல்யாணம். இப்போ நான் போகிறேன் கல்யாணத்துக்கு போய் நைனை வச்சா கல்யாணம் முடியுது. மாப்பிள்ளை எடுக்கிற இந்த அப்பனுக்கே இல்லை உழைச்சி. ஆ பிள்ளைக்கு நீ கட்டித்தர என்ன?
யாரு கல்யாணம் கட்டது? புள்ளைக்கா?
ஓ இல்லை புள்ள படிக்கிறல, படிச்ச போதும்.
புள்ள படிக்கிறதையா கல்யாணத்தை கட்டி வச்சு?
நான் இவ்வளோ படிச்சு புள்ள முடிஞ்சாரு படிச்சு எழுதி போதும். ரொம்ப காய்க்கிறேனா? யார் அது பக்கத்தோடு?
பிள்ளைக்கு எத்தனை வயது?
இப்ப 14 வயசு. கல்யாணத்தை கட்டி.
ஆறு மாப்பிள்ள, ஆறு மாப்பிள்ள.
பூவால சிங்கம், பூவால சிங்கம். ஆ எடுக்கலாமா? எடுக்கல, எடுக்க கஷ்டம்.
இங்க பாரு தம்பி, சின்ன வயதுல கல்யாணம் கட்டி கொடுத்தா ரொம்ப கஷ்டப்படுவா. ஆரோக்கியம் இல்லாத சமூகம் உருவாகும். புள்ள படிக்கணும், படிக்க விடு.
போமா. நீ என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
ஓம் தாக்கிட்ட தாம் தாக்கிட்ட தீம்
என்ன சொல்ற? படிக்கல.
ஓம்
சரியான படிக்க மாட்டான்.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற? மெல்ல நடமேடி என்னாகோ? என்ன
நீங்களும் அக்கா தங்கச்சி பிறக்கலையா?
நம்பர் கிடைக்குமா?
நம்ம தருவாங்க.
தோட்டானா? ஆ.
நீங்கள் என்ன பூரத்தை காட்டு அதுக்கு நீங்க அங்கே அள்ளி போங்கற சுத்தி திருப்பி வாரு. அவனை பகுடி பண்ணா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி காய்ச்சி வச்சிருங்க. ஏய் இங்க வாடா, மாட்டு வா, கொஞ்சம் வா, இங்க வா. ஒன்ன தானே டேய், ஓனா கொஞ்சம் வா. தலை எப்படி இருக்கு? எப்படிடா இருக்கு? கொஞ்சம் குஞ்சு தாடியை வளர்க்குற, கொண்ட போடுற, ரவுசம் கொண்டு போடுறானே இப்ப அர்றா. இந்த மாமன் இல்லாட்டி நீங்க அழிஞ்சு போயிருவீங்க. ஆக்களும் பெருப்பமும் பாட்டும்.
அக்கா வீட்டுக்கு போயிட்டாரு. அண்ணா கத்துது.
உள்ள என்ன வேலையப்பா?
யாருக்கு தெரியும் எப்படி நடக்காண்டு?
என்ன விடுங்க.
நல்லா இருக்கேன்னு வச்சுதான் கல்யாணம் கட்டி. சின்ன வயசு பார்க்க இவ்வளவு பேர் சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் சொன்னா மேடம் யாரு சொல்லியே கேட்காம
இப்ப இந்த புள்ளோட வாழ்க்கை வைத்து
அக்கா நீ கத்தாதக்கா.
என்ன துளைச்ச வாழ்க்கையை நான் போன வாழ்க்கை போனதுதானே. அவளோட படிப்பு எவ்வளவு சொன்னாலும் அப்பா நான் படிக்கிறேன், அப்பா படிக்கிறேன் அப்பா. நான் தாங்க இல்ல மாப்பிள்ளை பார்த்தா கல்யாணம் கட்டி படிச்சிருந்தாலும் அவளுக்கு சொன்ன மாதிரி கேம்பஸ் போச்சு. அவளோட அப்பா அவளோட வாழ்க்கைதான் என்ன மன்னிக்கிறவள உன்ன வாழ்க்கையை சீரழிஞ்ச போட்டு வரதான். நான் என்ன செய்வேன்?
சொன்னேன் புத்தி எனக்கு இந்த மண்டையில ஒண்ணு ஏறல.
மண்டை இருந்தா தானே.
ஓ மாமா, மண்டை இல்ல மாமா. நீங்க சொன்ன ஒண்ணு கேட்காம நான் ஒரு ஆசையில போய் கல்யாணத்தை கட்டிட்டேன்.
உங்களோட பிரச்சனைகளும் எனக்கு ஏற்றுக்கொண்டது. இது இந்த எல்லாரும் வளரும் பிள்ளைகளுக்கு நல்ல வடிவான முடிவு. நான் இதை உங்கள்கிட்ட கையேந்தி கும்பிட்டு நல்ல.
நாடகம் வந்து எங்களோட ஊர் மக்களுக்கு மிகவும் சிறந்த முறையில் இருந்தது. இது வந்து எங்களோட மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்றதை நாங்கள் இதில் உணர்ந்து கொண்டோம். இதில் நடக்கிற உண்மையான விஷயங்கள் எல்லாமே எங்களோட மக்கள்கிட்ட நடந்து கொண்டு இருக்கு இப்போ வரைக்கும். இது வந்து ஒரு விழிப்புணர்வான நாடகமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புறோம் மக்களுக்கு இடையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவன திட்டத்தை நடாத்தும் இந்த மாபெரும் சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு இன்றைய நாளிலே இந்த காளிகோயில் அரங்கு மற்றும் புதூர் கதிரவெளி போன்ற இடங்களில வீதி நாடகங்கள் நடாத்தி தந்தமைக்கும் இந்த அனுசரணையினை வழங்கிய சேகலாதன் அருளம்பலம் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு இது போன்ற எதிர்காலங்களிலும் இவ்வாறான விழிப்பு நாடகங்களை நடாத்தி தருவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அன்பாக கதிரவெளி கலைக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.